வணக்கம், நான் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். ஜெயமணி சூத்திரம். ஏற்கனவே நான் மேச லக்னத்துக்கு சனி பகவான் 10 கூடையவர். அவர் தன்னுடைய பலனை எங்கே வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத சொன்ன மேசத்தில் இருந்தார். இப்போ சனி பகவான் மிதுனத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம் ஒரு வார்த்தைக்காக. அப்படி மிதுனத்தில் சனி பகவான் இருந்தால் அவர் பலனை விருச்சகத்தில் வெளிப்படுத்துவார். அப்படி விருச்சகத்தில் வெளிப்படுத்துகிற அந்த 10க்கு உண்டான பலனை இவர் மூத்த மகனாக இருந்தாருன்னா, வீட்டுக்கு மூத்த மகனாக இருந்தாங்கன்னா அவங்க தாய் மரணிக்கும்போது இவர் அந்த கர்மாவை செய்ய முடியாமல் தடை ஏற்பட்டிருக்கும். இளைய மகனாக இருந்தாருன்னா, கடைசி பிள்ளையாக இருந்தால் அவங்க தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்மாவை செய்யாமல் விட்டுருப்பார். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் யாருக்காவது அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிக்கிறது நல்லது. அதை நிச்சயமாக இந்த மாதிரி நடக்கும். ஏன்னா கர்மக்காரகன் லக்னத்துக்கு 8ல் அவர் மிதுனத்தில் இருந்து அவர் தன்னுடைய பலனை வெளிப்படுத்துறது விருச்சகத்தில் வெளிப்படுத்துறதுனா காலபுருஷனுக்கு 8ல் லக்னத்துக்கு 8ஆக இருக்கிறதுனால இவங்களை இந்த கர்மாவில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவங்க எந்த வேலைக்கு முயற்சி எடுத்தாலும், எந்த செயலை செய்யறதுக்கு முயற்சி எடுத்தாலும் பல வகையில் தடை தாமதம் இதெல்லாம் ஏற்படும். விருச்சகத்துக்கு சனி பகவான் வேதகன், செவ்வாய்க்கு வேதகனுங்கிறதுனால அவர் அங்கே பலனை கொடுக்கறதுனால பல இன்னல்களையும் பல தொந்தரவுகளையும் இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய அந்த கவனம் தேவை. அதுக்கு பலன் அங்கே வெளிப்படுது அப்படிங்கும்போது நம்மளுடைய எச்சரிக்கை இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த அந்த ஸ்தானத்தில் வேறு ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் ஓரளவுக்கு நல்லது செய்யும். அதை பாம்பாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். அந்த கிரகத்துக்கு உண்டான காரக ஆதிபத்தியம் அந்த உறவுகள் மூலிமா அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அவங்களுக்கு இந்த தடை தாமதங்கள் நீங்கும். அதனால் ஒவ்வொன்றுமே சூட்சமங்கள் இருக்குது. அந்த சூட்சமங்களை வெளிப்படுத்துறது தான் அங்கே நாம் இந்த ஜெயமணி சூத்திரத்தில் உண்மையான விளக்கம். ஏன்னா கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கும், பலனை ஒரு இடத்துல வெளிப்படுத்தும். இதை நாம் எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சுலபமாக பார்க்க முடியும். ஜெயமணி சூத்திரத்தில் இது வெகு சுலபமாக இருக்கும்.
இப்போ ஜெயமணி சூத்திரத்தில் அவர் தான் ஜீவனக்காரகன். ஜீவனம் எங்கே வெளிப்படுது, கர்ம ஸ்தானம் அது எங்கே வெளிப்படுது, இவர் எதுக்காக பிறந்திருக்கார் அப்படிங்கிறத பூராவுமே அதில் வெளிப்படுத்தும். அப்போது இவங்க வேலையால் கஷ்டப்படுறதுக்காக தான் பிறந்திருக்கார். அது மோட்ச வீடாக இருக்கிறதுனால இவர் முன் ஜென்மத்தில் செய்த அந்த தவறு இந்த ஜென்மத்தில் வேலைக்காக பல போராட்டங்களும் பல இடையூறுகளும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதை முன் ஜென்மத்தில் இவர் வந்து பலருக்கு வேலையை தடை ஏற்படுத்தின அந்த குற்றம் அங்கே வெளிப்படும். இதுதான் இந்த காரணம். இன்னும் மீண்டும் இருக்கிற அந்த சுசமத்தை அடுத்த வீடியோவில் வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். நான் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த வீடியோவை போடுறதுக்கு உதவி பண்ண மாதவனையா, சேது மாதவனையா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.